என்னடா இந்த ஹோட்டல்ல இருக்க எல்லாரும் செத்து கிடக்குறாங்கன்னு பாத்துட்டு இருக்கும்போது வெளியே ஒரு கார் வருது. அந்த கார்ல வரவனும் செத்து போயிடுறான். ஏதோ ஒரு வைரஸ் தாக்குதான் எல்லாரும் சாகணும்னு நினைச்சு இவன் சட்டையை கிழிச்சு முகத்துல முடிக்கிறான். அப்படியே அந்த ஹோட்டல்ல இருக்க மேப் எடுத்துட்டு அங்கிருந்து ஓடி வந்துடுறான். நம்ம ஹீரோ கொண்டு வந்த மேப்பையும் அவனோட லைசன்ஸ் இருக்க அட்ரஸையும் வச்சு அவனோட வீட்டை தேடுறான். ஒரு வழியா வீட்டை கண்டுபிடிச்சு வந்துடுறான். கதவை திறக்க சாவி இல்லாதனால ஜன்னலை உடைச்சு கதவை நீக்கி உள்ள வர்றான். வீட்டுக்குள்ள வந்ததும் டேபிள்ல ஒரு டைரி இருக்கு. அதை பாக்குறான். பக்கத்துல ஒரு பொருள் இருக்கு. அதை கையில சுத்தி விடுறான். அப்ப அவன் ஒரு படகுல மிதந்துட்டு இருக்கிற மாதிரி ஞாபகம் வந்து போகுது. அந்த வைரஸ் வீட்டுக்குள்ள வந்துடக்கூடாதுன்னு சொல்லி டோர் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்றான். அவன் உடைச்ச ஜன்னல் கண்ணாடி டேப் போட்டு ஒட்டிடுறான். அப்போ வீட்டுக்கு வெளியே ஒருத்தன் டிராக்டர் ஓட்டிட்டு இருக்கான். அங்க இருக்காதீங்க, அது சேஃப் இல்ல, எல்லாரும் வைரஸ் தாக்கி இறந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றான். ஆனா அவருக்கு புரியல. உடனே ஒரு போர்டை எடுத்து அதுல எழுதி காமிக்கிறான். அவரும் பக்கத்துல வராரு. வரும்போது கண்ணு வித்தியாசமா ஒயிட் கலர்ல மாதிரி அங்கேயே செத்து கீழே விழுகிறாரு. அப்பதான் நம்ம ஹீரோக்கு ஒரு விஷயம் புரிய வருது. அவர் நம்மளை விட்டு தூரமா இருக்கும்போது நல்லா தான் இருந்தாரு, நம்ம கிட்ட வரும்போது தான் செத்து போயிட்டாரு. அப்ப நம்ம கிட்ட தான் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குன்னு புரிஞ்சுக்கிறான். நம்ம ஹீரோ முகத்தை மூடிக்கிட்டு வீட்டுக்கு வெளியே வர்றான். அப்போ ஒரு காக்கா இருக்கிறத பாக்குறான். மெதுவா நடந்து அது பக்கத்துல போறான். அந்த காக்கா அதே இடத்துல செத்து கீழே விழுகுது. அப்பதான் இவனுக்கு தெரியுது, எல்லாரும் வைரஸ் தாக்கி சாகல, நம்ம பக்கத்துல போனதுனாலதான் செத்து இருக்காங்க. உடனே அந்த காக்கா இருந்த இடத்தையும் இவன் நின்ன இடத்தையும் அளந்து பாக்குறான். 15 மீட்டர் வருது. ஆமா, 15 மீட்டருக்குள்ள யார் இவன் பக்கத்துல வந்தாலும் செத்து போயிருவாங்க. அப்புறம் இவனோட வீட்டுக்கும் ரோட்டுக்குள்ள தூரத்தை அளந்துட்டு இருக்கும்போது ஒரு கார் வருது. இவன் அந்த இடத்தை விட்டு ஓடி வந்துடுறான். இவனால அவங்களும் செத்து போயிடக்கூடாது.